கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை இந்த நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நாளில கூட கர்த்தர் நம்மளோடு பேச போகிற ஒரு அருமையான வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதிமொழிகள் புத்தகம் நான்காவது அதிகாரம் நாலாவது வசனத்தில், உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவுது. அருமையானவர்களே, இந்த நாளில பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறா, என் வார்த்தையை உங்க இருதயத்துல பத்திரப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். பாருங்க, நம்ம இருதயத்துல பல பல கவலைகள், பல பல காரியங்கள், பல பல எண்ணங்கள், பல பல சிந்தனைகள் இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் பாருங்க, ஆண்டவர் சொன்ன வார்த்தை வசனம் உங்க இருதயத்துல பத்திரப்படுத்துங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அருமையானவர்கள், ஆண்டவருடைய சத்திய வசனமாகிய இந்த வேத வார்த்தையை உங்க இருதயத்துல நீங்க பத்திரப்படுத்துங்க. ஆண்டவர் பாருங்க, உங்க இருதயத்துல இருக்க எல்லா கவலைகளையும் மாத்தி இந்த நாளை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் மாற்றுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம இந்த வார்த்தைக்காக ஒரு கணம் கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. தினமும் இந்த தேவ வார்த்தையின் மூலியமா இன்னைக்கு நீங்க எங்களோடு பேச நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய இருதய வார்த்தையை எங்க இருதயத்துல பத்திரப்படுத்துகிறோம் சாமி. எங்க இருதயத்தில் இருக்க எல்லா கவலைகளையும் அப்புறப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமை பெறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.